Mehr aus Indien, genauer gesagt.
German மொழியை ஆர்வமுடன் கற்றுவரும் இவர்கள் ஜெர்மனிக்கு செல்ல ஆவலாக காத்திருக்கின்றனர். இந்த இளம் இந்தியர்கள் படிப்பையும் பணி அனுபவத்தையும் இணைத்து வழங்கும் ஜெர்மனியின் vocational training முறையில் இணைவதற்காக தயாராகி வருகின்றனர்.
Die Mülltonnen können von Ort zu Ort unterschiedlich sein, aber generell gibt es folgende.
அவர்கள் ஜெர்மன் மொழியை மட்டும் கற்கவில்லை, ஜெர்மன் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையையும் கற்று வருகின்றனர். வகுப்பு இடைவேளையின் போது கூட தாங்கள் செல்லவிருக்கும் நாட்டை குறித்து ஒருவரையொருவர் கேள்வி கேட்டு அறிவை மதிப்பிடுகின்றனர். இதில் பெரும்பாலானோர் இந்த ஆண்டு ஜெர்மனியில் மருத்துவ சேவை, விருந்தோம்பல், உணவு பதப்படுத்துதல் அல்லது போக்குவரத்து துறைகளில் தங்கள் பணிகளை தொடங்க உள்ளனர்.
What you see here
இங்கு நீங்கள் காண்பது இரு நாட்டு மக்களின் உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் Germany மற்றும் இந்தியாவின் ராஜதந்திர நடவடிக்கை என்றே சொல்லலாம். ஒருபுறம் ஜெர்மனியில் திறமையான தொழிலாளர்களுக்கு பற்றாக்குறை உள்ளது, மற்றொரு புறம் இந்தியாவில் திறமையானவர்கள் வாய்ப்புகளின்றி இருக்கின்றனர்.
win-win.
தங்களது பங்களிப்பை அளிக்க இந்த மாணவர்கள் ஜெர்மன் வாழ்க்கை முறைக்கு பழகிக்கொள்ள வேண்டும்.
वैसे तो लोग पंक्चुअल
ஜெர்மன் மக்கள் நேரம் தவறாமல் இருக்கிறார்கள். ஆனால் ரயில் சேவை நேரத்திற்கு ஏற்ப வருவதில்லை. அதனால் தாமதமாக செல்ல நேரிடும் என கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐந்து நிமிடம் தாமதமாக வந்தால் கூட அவர்கள் எங்களை கடுமையாக திட்டலாம். மேலும் Germany வானிலை எப்போதும் குளிராகவே இருக்கிறது. அது எனக்கு பிடிக்கவில்லை.
हमेशा कोल्ड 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 ठीक नहीं है।
ஜெர்மானியர்கள் நிறைய பீர் குடிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என நினைக்கிறார்கள். இங்குள்ள மக்களோ மிகுந்த மன அழுத்தத்தில் உள்ளனர். நான் ஜெர்மனிக்கு செல்ல விரும்புகிறேன்.
और वहाँ पे जाके मैं अपना तीन साल का कोर्स करूँगा और उसके बाद Germany में आगे प्रोसेस करूँगा उसी फील्ड ट्रक ड्राइवर।
நான் மூன்று வருட பயிற்சி படிப்பை முடித்த பிறகு ஜெர்மனியில் ஒரு ட்ரக் ஓட்டுநராக என் வாழ்க்கையை தொடர்வேன். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக என்னால் ஐரோப்பா முழுவதும் பயணிக்க முடியும்.
मैं पूरे यूरोप में।
நான் ஏற்கனவே பொருட்களை வாங்கத் தொடங்கிவிட்டேன்.
तो अभी मैं बहुत एक्साइटेड हूँ और मैं अपनी शॉपिंग शुरू कर रखी है मैंने।
Germany இந்தியர்களை ஈர்க்க மேற்கொள்ளும் முயற்சிகளை சாதகமாக பயன்படுத்தி தனது தொழிலையே மாற்றிக் கொண்டிருக்கிறார் ராஜேஷ் குன்று.
यूके जाना है, कनाडा जाना है, US जाना है। आज
வெளிநாடுகளுக்கு செல்ல நினைப்பவர்கள் England, Canada, America, Australia, New Zealand போன்ற நாடுகளை குறித்து யோசிப்பார்கள். அந்த நாடுகளுக்கு செல்ல ஆயிரக்கணக்கான டாலர்கள் செலவாகும். மேலும் மீண்டும் மீண்டும் பயிற்சி வகுப்புகளுக்கான கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என அவர்களிடம் கூறுவேன். ஆனால் தற்போது இந்த நாடுகள் வெளிநாட்டவர்களுக்கான வாய்ப்புகளை குறைக்க தொடங்கியுள்ளதால் மக்கள் ஜெர்மனிக்கு செல்வது குறித்து சிந்திக்கின்றனர்.
के जो लोग हैं एवरेज वो ज़्यादा वहाँ है।
சமூக ஊடகங்கள் Germany நமது விரல் நுனி அசைவில் இருப்பது போன்ற நெருங்கிய உணர்வை ஏற்படுத்துகிறது. ஜெர்மானிய மக்கள் தாங்களே பிளம்பிங் வேலையை செய்வதை காட்டும் ஒரு வீடியோவை பார்த்து சிரிக்கும் இந்த இளம் இந்தியர்கள் தங்கள் எதிர்கால வாழ்க்கையும் இப்படியே அமையும் என எதிர்பார்க்கவில்லை. ஆனால் விரைவில் இதுவே அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறலாம்.